ஆண் பெண் சமத்துவம் எப்போ வந்து ச நடைமுறைக்கு வரும் அப்படின்னா, ஒரு ஆண் வந்து பெண்ணுக்கு உண்மையாக இருக்கான் பாருங்கள், அப்போ தான் வந்து அங்கே ஆண் பெண் சமத்துவம் இருக்கணும். அது மாதிரி ஒரு பெண் வந்து ஒரு ஆணுக்கு உண்மையாக இருக்கும்போது தான் ஒரு பெண்ணும் ஆணும் வந்து உண் ஒரு ஒருவருக்கு ஒருவர் உண்மையாக இருக்காங்கல்ல, அந்த இடத்துல ஆண் பெண் சமத்துவம் இருக்குது. ஒரு கணவனும் மனைவியும் உண்மையாக இருக்காங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் உண்மையாக இருக்காங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்து ஆண் பெண் சமத்துவம் இருக்குது. ஏன்னா பெண்ணை வந்து பெண்ணுக்கு வந்து மரியாதை கொடுக்குறான். ஒரு ஆண் வந்து பெண்ணுக்கு உண்மையாக இருக்கும்போது, உண்மையாக இருக்கணும்னு அவனுக்கு ஒரு பயம் இருக்கும்போது அவன் வந்து பெண்ணுக்கு மரியாதை கொடுக்குறான், தனக்கு சமமாக அந்த பெண்ணை மதிக்கிறான் அப்படின்னு அர்த்தம். பெண்ணுக்காக நான் எதுக்கு உண்மையாக இருக்கணும், பெண் வந்து அவ பெண்கள் என்ன அவ்வளோ பெரிய இவங்களா, பெண் வந்து ஒரு அவளுக்காக நான் உண்மையாக இருக்கணுமா, அவள் என்ன அவ்வளோ பெரிய இவளா அப்படின்னு நினைக்கிற ஒரு ஆண் வந்து எப்படி உண்மையாக இருப்பான்? அப்போது வந்து தன்னை போல தான் அவளும் அப்படின்னு நினைக்கிற நினைக்கிற ஒரு ஆண் தான் வந்து உண்மையாக இருப்பான். எப்படின்னா ஒரு ஆண் வந்து தனது மனைவியை தனக்கு உண்மையாக இருக்கணும்னு எதிர்பார்க்குறான், அதுபோல் தான் தனது மனைவியும் தன்னிடத்தில் எதிர்பார்ப்பாள் அப்படின்னு உணர்றான் பாருங்க. அந்த உணர்தல் அந்த இடத்துல தான் வந்து ஆண் பெண் சமத்துவம் சமத்துவம் என்பது பிறக்கிறது. அதனால் ஆண் பெண் சமத்துவம் எங்கே இருக்குதோ அங்கே அங்கே வந்து ஆண்கள் வந்து ஆண் வந்து பெண்ணுக்கு உண்மையாக இருப்பான், பெண் வந்து ஆணுக்கு உண்மையாக இருப்பாங்க. அப்போ வந்து உண்மையாக இருக்கிறது. அப்போ ஆண் பெண் சமத்துவம் எந்த இடத்துல உருவாகுது? ஆணும் ஆண் வந்து பெண்ணுக்கு உண்மையாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறான் பாருங்க, உண்மையாக இருக்கிறதுக்காக முயற்சி பண்ணுறான் பாருங்க, உண்மையாக இருக்கிறேன் நான் உனக்கு உண்மையாக இருக்கிறேன் அப்படின்னு நிரூபிக்கிறான் பாருங்க, அல்லது நான் உன்னை வந்து உண்மையாக இருக்கிறேன், அதே மாதிரி நான் உன்னை ரொம்பவும் நேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லி நிரூபிச்சுட்டே இருக்கு. தினம் தினம் அன்பு செலுத்துவதன் மூலம் அது வந்து நிரூபிக்கிறது தான். நான் உனக்கு உன்னை நான் எப்படியெல்லாம் நேசிக்கிறேன், உனக்கு நான் எப்படியெல்லாம் உண்மையாக இருக்கிறேன் பாரு அப்படின்னு சொல்லி அதை வந்து நிரூபிக்கிற ஒரு முயற்சி இருக்குல்ல, அந்த அன்பு செலுத்துதல் அப்படிங்கும்போது அங்கே வந்து அங்கே தான் ஆண் பெண் சமத்துவம் இருக்குது. அப்போ எங்கே வந்து சமத்துவம் இல்லைன்னா, ஒருத்தன் வந்து தனது மனைவிக்கு உண்மையாக இல்லை அப்படின்னா அவன்கிட்ட வந்து தனது மனைவியை அவன் வந்து ஒரு பெண்ணாக மதிக்கலை, ஒரு ஒரு ஆளாகவே மதிக்கலை அப்படின்னு அர்த்தம். ஒரு ஆண் வந்து தனது மனைவிக்கு உண்மையாக இல்லைன்னா அவன் வந்து தனது மனைவியை மதிக்கவில்லை, ஒரு ஒரு மனுஷியாக கூட ம மனுஷியாக அவன் மதிக்கலை, அவன் அந்த மனைவியை பற்றின பயம் இல்லை அப்படின்னு அது அதன் பொருள். இப்போ இங்கே வந்து என்ன நடக்குதுன்னா, பெண் வந்து ஆணுக்கு உண்மையாக இருக்கணும். ஆண் வந்து என்ன தான் செஞ்சாலும் சரி பெண் வந்து ஆணுக்கு உண்மையாக இருக்கணும். ஆனால் ஆண் வந்து பெண்ணுக்கு உண்மையாக இருக்கக்கூடாது அப்படிங்கிற மனப்போக்கு தான் ஆண் சர்வாதிகாரம். பெண் அடிமைத்தனம்ங்கிறது என்னென்னா, ஆண் என்ன தான் தப்பு பண்ணாலும் சரி, எத்தனை பொண்டாட்டி வச்சுருந்தாலும் சரி, அவ அல்லது எத்தனை கள்ள தொடர்பு வச்சுருந்தாலும் சரி, அப்படிப்பட்ட ஆணுக்கு ஒரு பெண் வந்து அவனுடைய மனைவி வந்து உண்மையாக இருக்கணும். அவனுக்கு பத்து மனைவி இருந்தாலும் அந்த பத்து மனைவியும் அவனுக்கு உண்மையாக இருக்கணும். ஆனால் அவனுக்கு ரெண்டு மனைவி இருந்தாலும் அந்த ரெண்டு மனைவியும் அந்த ஒரு ஆணுக்கு உண்மையாக இருக்கணும். ஆனால் அந்த ஒரு ஆண் வந்து ஒரு பெண்ணுக்கு ஒரு மனைவிக்கு உண்மையாக இருக்க மாட்டான். அவன் ரெண்டு பொண்டாட்டி கட்டிப்பான். அங்கேயே அவன் உண்மையாக இல்லை, ஒரு மனைவிக்கு உண்மையாக இல்லை.
ரெண்டு மனைவிக்குமே அவன் உண்மையாக இல்லை. அது மாதிரி வெளியில் கூட அவன் தொடர்பு வச்சுப்பான். அப்போ ஒரு ஆண் வந்து என்ன வேணாலும் பண்ணுவான், ஆனால் ஒரு மனைவி வந்து அந்த ஆணுக்கு உண்மையாக இருக்கணும். இதுதான் வந்து ஆண் சர்வாதிகாரம், பெண் அடிமைத்தனம் என்பது. அப்போ இந்த இடத்துல வந்து ஒரு ஒரு க ஒரு ஆண் வந்து என்ன வேணாலும் தொடர்பு வச்சுப்பான், ஆனால் வந்து ஒரு பெண் வந்து ஒரு மனைவி, அவனுடைய மனைவி வந்து அவனுக்கு உண்மையாக இருக்கணும். அவன் ரெண்டு பொண்டாட்டி கட்டிக்கலாம், மூணு பொண்டாட்டி கட்டிக்கலாம், ஆனால் அந்த மூணு பொண்டாட்டியும் அவனுக்கு உண்மையாக இருக்கணும். ஆனால் அவன் வந்து இந்த மூணு பேர்த்துக்குமே அவன் உண்மையாக இருக்க மாட்டான். அதனால தானே மூணு பொண்டாட்டி கட்டிக்கிறான். யாராவது ஒருத்தர் கூட உண்மையாக இருக்க மாட்டான். அதனால தானே அவன் மீதி ரெண்டு பொண்டாட்டி கட்டிக்கிறது அதோட அர்த்தம். வெளியில் கூட தொடர்பு வச்சுப்பான். அப்போ இதை பற்றி கேள்வியும் கேட்கக்கூடாது. நீ ஏன் எனக்கு உண்மையாக இல்லை அப்படின்னு சொல்லி அந்த பெண் வந்து கேள்வியும் கேட்க முடியாது. பிரிஞ்சு போகிறதுக்கும் பயம், அச்சுறுத்தல், பிரிஞ்சு போகிற துணிவும் அந்த பெண்ணுக்கும் இல்லை. அதனால் அப்போ ஒரு அப்போ அந்த இடத்துல வந்து ஆண் ஆண் பெண் சமத்துவம் என்பது இல்லை. அப்போ எங்கே சமத்துவம் இருக்குது அப்படின்னா, ஒரு பெண்ணிற்கு ஒரு ஆண் உண்மையாக இருக்கிறான் பாருங்க, காதல்லையும் சரி ஒரு திருமண உறவுலையும் சரி, ஒரு பெண்ணிற்கு ஆண் உண்மையாக இருக்கிறான் பாருங்க, அங்கே தான் அவன் வந்து அந்த பெண்ணை வந்து மதிக்கிறான். ப அந்த பெண்ணை பற்றின பயம் அவனுக்கு இருக்குது அப்படின்னு அர்த்தம். எங்கே அவள் தன்னை விட்டு பிரிஞ்சு போயிடுவாளோ, அல்லது அவளுடைய அன்பு வந்து நமக்கு கிடைக்காம போயிடும், அவள் அவள் தன்னை வந்து அவளுடைய அன்பு நம்ம அவளுடைய ஒரு மோசமான மதிப்பீடுக்கு நம்ம ஆளாயிடுவோம், நம்மளை பற்றி குறைச்சி எடை போடுவா, அல்லது நம்மளை மதிக்க மாட்டா அப்படிங்கிற அந்த பயம் அவனுக்கு வருதில்ல. அப்போ அவர் அவளுடைய அன்பு வந்து அவனுக்கு ரொம்ப முக்கியமாக படுது. அவள் பிரிஞ்சு போகலனா கூட, பிரிஞ்சு போகிறாளோ இல்லையோ, ஆனால் அவள் வந்து தன்னை பற்றி கேவலமாக நினைக்க நினைப்பா. முன்ன மாதிரி அன்பு வந்து ஒரு உயர்வான அன்பு கிடைக்காது. நம்மளை பற்றி ஒரு மோசமான எண்ணம் அவன் மனசில் ஏற்பட்டுச்சுன்னா அவளுடைய அன்பு வந்து ஒரு முழுமையான அன்பு நமக்கு கிடைக்காது. அதனால அவன் வந்து என்ன பண்ணுறான், அந்த பெண்ணுக்கு மரியாதை மரியாதை கொடுத்து அவன் உண்மையாக இருக்கிறான். அந்த இடத்துல தான் ஆண் பெண் சமத்துவம் சமத்துவம். அப்போ எங்கே ஒரு ஆண் வந்து தனது மனைவிக்கு உண்மையாக இருக்கிறானோ அங்கே தான் ஆண் பெண் சமத்துவம் என்பது பிறக்கிறது. அதனால் வந்து இப்போ விபச்சாரம் இதெல்லாம் வந்து ஆண் பெண் சமத்துவம் இல்லாமல் ஒரு பெண்ணை வந்து கேவலமாக நினைக்கிறனால தான் நீ வந்து விபச்சாரத்துக்கு ஆதரவு தெரிவிக்கிற, விபச்சாரத்தை நோக்கி போகிற, உன் மனைவிக்கு நீ உண்மையாக இல்லாமல் விபச்சாரத்தை நோக்கி நீ ஏன் போகிற அப்படின்னா, பெண்ணை பற்றி உன் மனைவிக்கு நீ உண்மையாக இல்லை, உன் மனைவியை பற்றினா ஒரு நல்ல மரியாதையே உனக்கே இல்லை, உன் மனைவியை வந்து நீ ஒரு மனுஷாவே மனுஷியாவே நினைக்கல, அதனால தான் உன் மனைவிக்கு தெரியாமல் நீ வந்து விபச்சாரத்தை நோக்கி போகிற, உன் மனைவிக்கு தெரியாமல் விபச்சாரத்துக்கு அப்பப்போ நீ போயிட்டு வர. இப்போ பம்பாயில் ரெட் லைட் ஏரியா, கல்கத்தாவில் சோனாகஞ்சி அப்படின்னு நிறைய இருக்குல்ல, தாய்லாந்து, மொத்தம் விபச்சாரம் உலகம் முழுக்க கொடி கட்டி பறக்குது. காரணம் என்னென்னா, பெண்களை பற்றி ஒரு இழிவான மரியாதை. அவங்களுக்கு போய் நாங்கள் உண்மையாக இருக்கணுமா, பெண் பெண்களுக்கு போய் உண்மையாக இருக்கணுமா, ஒரு மனைவிக்கு போய் உண்மையாக இருக்கணுமா, ஒரு பெண்ணுக்கு போய் நம்ம பயப்படணுமா, அந்த அளவுக்கு அவள் பெரிய இவளா அப்படின்னு நினைக்கிற அந்த மனப்பான்மையிலேருந்து தான் இந்த விபச்சாரம் வந்து விபச்சாரத்திற்கான ஆதரவும் பெருகுது. அதனால் உண்மையாக ஆண் பெண் சமத்துவத்தை நம்ம இங்கே நிலைநிறுத்தணும் அப்படின்னா விபச்சாரத்தெல்லாம் ஒழிக்கணும். அது மாதிரி காதலுக்கு ஒரு தனக்கு பொருத்தமான ஒரு துணையை தேடுவதற்கான ஒரு சுதந்திரத்தை இங்கே உருவாக்கணும். பிடிக்கலைன்னா பிரிவதற்கான சு வழிமுறையை எளிதாக்க வேண்டும். இப்படி நிறைய நடைமுறைகளை பண்ணாதான் ஒரு ஒரு ஆணும் பெண்ணும் வந்து உண்மையாக இருப்பாங்க. உண்மையாக இருக்கிற அந்த நடைமுறை. அது மாதிரி கள்ள தொடர்பு அல்லது விபச்சாரம் இதுக்கெல்லாம் தடை விதிச்சிடணும். கள்ள தொடர்புங்கிறது வந்து அதான் அந்த மாதிரி அதெல்லாம் எப்படி தடை விதிக்கிறதுன்னு தெரில. ஆனால் உண்மையாக இருக்கிறதுல தான் ஒரு ஆணும் பெண்ணும் உண்மையாக இருக்கிறதுல தான் ஆண் பெண் சமத்துவம் என்பது இருக்கிறது.